என்னென்ன விஷயங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துக்கலாம். அதுக்கு முதல்ல உங்களுக்கு அனுபவம் வேணும். மற்ற யாருக்கிட்டலாம் கேட்கக்கூடாது. அதில் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கா, இதில் நல்லது அதிகமாக இருக்கா, கெட்டது அதிகமாக இருக்கான்றதை நீங்கள் தான் அதில் பார்த்து முடிவு எடுக்கணும். லைவாக நீங்கள் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துக்கணும். புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சந்துக்குள்ளே வைக்கிறது பொந்துக்குள்ளே வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வேலைக்கு ஆகாது. நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு விஷயத்த ப்ராப்பராக பர்ஃபெக்டாக இறங்கி பண்ணுறதுனா பண்ணணும். இல்லைன்னா அந்த விஷயத்த நம்ம ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்கள் பார்வையில் கடை இருக்கணும். ஒரு 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் மெட்டீரியல் வரும். ஜெராக்ஸ் மிஷின் பெருசு வாங்குவீங்க, சிஸ்டம் வாங்குவீங்க. i5 i7 இருந்தால் ரொம்ப நல்லது. ஓனாக கடையை போட்டதுக்கப்புறம் தாக்கு பிடிக்கணும். கரண்ட் பில் கட்டணும், வாடகை கட்டணும். தயவு செஞ்சு எடுத்தோம் கவுத்தன் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட்டு உங்கள் கடை இருக்குன்றதை உங்கள் மைண்டில் சேவ் பண்ண வச்சிடணும். இதில் வந்து சில பேர் நினச்சிக்கலாம், நம்ம கடையை ஓப்பன் பண்ணிடுவோம், ஸ்டாஃப் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸ்டாஃப் இருப்பாங்க. சப்போஸ் நமக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன முரண்பாடு ஆகுது, ஏதோ ஒரு கஷ்டம் வருதுன்னா வெளியே போயிட்டாங்கன்னா நம்ம தான் பார்த்தாகணும். ஸோ நமக்கு தெளிவாக தெரியணும். நீங்கள் கடையை வச்சு நீங்கள் மென்மேலும் வளரணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். தயவு செஞ்சு சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி இதெல்லாம் இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். Net Center ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துக்கலாம். ஒரு Net Center ஒன்று ஓப்பன் பண்ணுறீங்கன்னா முதல்ல இருக்கிற எக்யூப்மெண்ட் எல்லாமே இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு முதல்ல உங்களுக்கு அனுபவம் வேணும். நம்ம போகலாம், ஆல்ரெடி அதில் ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸை வச்சு நீங்கள் பண்ணலாம், எல்லாமே இருக்கட்டும். பட் ஒரு உங்களுக்கு ஏஜ் கொஞ்சம் சின்ன வயசாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு நெட் சென்டரில் ப்ராப்பராக ஒரு 3 மந்த் மினிமம், ஒரு 3 மந்த் அது ஒரு 6 மந்த் வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். என்னென்ன பிரச்சனை இருக்கும், என்னென்ன அணுகணும், என்னென்னு சொல்லிட்டு இதை பண்ணலாமா, இது நமக்கு செட் ஆகுமான்றதையும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 1 or 2 lakh கொஞ்சம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கிற எக்யூப்மெண்ட் அந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்ச ரூபாய், அதிகபட்சமாக ஒரு 2லேருந்து 3 லட்ச ரூபாய் வரைக்கும் வரும்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் நல்லா காஸ்ட்லியாக குவாலிட்டியாக போட்டிங்கனாலும். பட் அது கூட நமக்கு வந்து என்ன ஆகிடக்கூடாது, என்னடா இதை போட்டுட்டோம் பின்னாடி நமக்கு செட் ஆகலன்னு சொல்லிட்டு விலகிடக்கூடாது. முதல்ல பண்ண போகிறதுக்கு முன்னாடி இது நமக்கு செட் ஆகுமா ஆகாதாங்கிறத மற்ற யாருக்கிட்டலாம் கேட்கக்கூடாது. உங்களுடைய ஓன் புத்தி உங்களுக்கு சொல்லும். எப்படி சொல்லுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒர்க் பண்ணணும், நெட் சென்டரில் ஒர்க் பண்ணி பார்க்கணும். ஆல்ரெடி ஃப்ரெண்ட் Net Center வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் உக்காஞ்சி பார்க்கறதெல்லாம் செட் ஆகாது. அதெல்லாம் உங்களுக்கு அந்த பெயின் தெரியாது. நீங்கள் உக்காஞ்சி ஒரு சர்வீஸ் இருக்குது, என்ன சர்வீஸ்க்கு வராங்களோ ஏகப்பட்ட சர்வீசஸ் இருக்குது. இதில் நீங்கள் ஒரு சர்வீஸ் கொடுப்பீங்க. அந்த சர்வீஸ் கொடுத்துட்டு அது அமௌண்ட் வாங்கும் போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, அதில் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கா, நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். இதில் நல்லது அதிகமாக இருக்கா கெட்டது அதிகமாக இருக்கான்றதை நீங்கள் தான் அதில் பார்த்து முடிவு எடுக்கணும். சரிங்களா? இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கான முடிஞ்ச வரைக்கும் லைவாக நீங்கள் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துக்கணும், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, Net Center வைக்கிறீங்கன்னா location உங்கள் ஊருக்குள்ள இல்லை எங்கேயாவது ஒரு ஸ்கூல் பக்கத்தில் இல்லை ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் சின்ன சின்ன கிராமங்கள் பக்கத்தில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா நாளைக்கு ஒரு மினிமமாக வெளியே எங்கேயும் வேலைக்கு போய் நீங்கள் சம்பாதிக்கணும், ஒரு 500 தான் சம்பளம் கிடைக்கும் அப்படின்னா உங்கள் ஊரில் சிம்பிளாக ஸ்கூல் பக்கத்தில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இந்த மாதிரி சொல்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இந்த நெட் சென்டருக்கு தேவையான விஷயத்தை கொஞ்சம் சார்ந்து வாழக்கூடிய இடங்களை பார்த்து நீங்கள் வைக்கலாம், கிடையாது. ஆனால் சிட்டி சைடில் பார்க்குறீங்க அப்படின்னா location நான் எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். புதுசாக நீங்கள் வரீங்க அப்படின்ற பட்சத்தில் சந்துக்குள்ளே பார்க்கறது பொந்துக்குள்ளே பார்க்கறது வேலைக்கே ஆகாது. புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சந்துக்குள்ளே வைக்கிறது பொந்துக்குள்ளே வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வேலைக்கு ஆகாது. இல்லை உங்களுக்குன்னு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு கஸ்டமர் நிறைய வச்சிருக்கீங்க, நீங்கள் எந்த இடத்துல வச்சாலும் தேடி வருவாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை சார் எனக்கு வந்து சுத்தமாக ஆளே தெரியாது, நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் கம்மியான ஒரு அட்வான்ஸ் கேட்குறாங்க, ஒரு 20,000 30,000 தான் கேட்குறாங்க, அதனால நான் சந்துக்குள்ளே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிலாம் இறங்கக்கூடாது. 1 லட்சம் 2 லட்சம் இல்லை உங்ககிட்ட என்ன பட்ஜெட் இருக்கோ, நான் என்ன சொல்லுவேன்னா ஒரு விஷயத்த ப்ராப்பராக பர்ஃபெக்டாக இறங்கி பண்ணுறதுனா பண்ணணும், இல்லைன்னா அந்த விஷயத்த நம்ம ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படின்றது என்னோட தாட். ஒரு நல்ல அமௌண்ட்ல ஒரு 5 லட்ச ரூபா சொல்றாங்களா, 2-3 லட்ச ரூபா சொல்றாங்களா, மக்கள் நடந்து போறாங்க பார்த்தீங்களா, நடந்தோ பைக்ல எப்படியாவது டிராவல் பண்ணி போவாங்க. அவங்க டிராவல் பண்ணக்கூடிய அந்த வேவ்ல அவங்க பார்வையில கடை இருக்கணும். அப்ப மட்டும்தான் நமக்கான கஸ்டமர் நிறைய கிடைப்பாங்க. நம்ம அதை விட்டுட்டு நான் உள்ள வச்சிருப்பேன், சந்தில வச்சிருப்பேன், முதல்ல வச்சிருப்பேன், வெளியே நான் ஒரு போர்டு கொண்டாந்து நீட்டை வச்சிருப்பேன் ரோட்ல, அதை பார்த்துட்டு வருவாங்க இருக்கலாம். அதான் சொன்ன மாதிரி உங்களுக்கான வேல்யூ, உங்களுக்கான கஸ்டமர் வேற பிசினஸ் பண்ணி தெரிஞ்சவங்கன்னா வரலாம். தெரியாத புதுசா ஆரம்பிக்கிறீங்கன்னா இப்படிதான் பண்ணணும். ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம சின்ன சின்ன கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணி கொஞ்சம் நிறைய பேர் பாதிக்கு பாதி க்ளோஸ் பண்ணுவாங்க. ஆனால் பெரிய பெரிய கம்பெனிங்க ஓப்பன் பண்ணி ஏன் அவங்க வெற்றிகரமாக நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாமே சூஸ் பண்ணுற லொக்கேஷன்லேருந்து ப்ராடக்ட்லேருந்து எல்லாமே குட்டாக பார்ப்பாங்க. பட் நம்ம வந்து வந்த வரைக்கும் போதும், கிடைச்ச வரைக்கும் போட்டுடலாம், உக்காஞ்சிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கக்கூடிய விஷயம் முற்றிலும் தவறானது. ஸோ அந்த மாதிரி தாட் இருந்தால் தயவு செஞ்சு வச்சுக்காதீங்க, அது செட்டு ஆகாது. நம்ம location ப்ராப்பர் அமௌண்ட் ஒரு Net Center ஸ்டார்ட் பண்ண, அப்போ நெட் சென்டருக்கு எவ்வளோ அமௌண்ட் இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்றது பெரிய பெரிய கார்பரேட்டோட பிளான் எப்படின்னா, ஒரு இடத்துல கடையை போடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ தேவைப்படும். நான் இப்போ ஒரு கார்பரேட் திங்கிங்லேயே சொல்ல வரேன். ஒரு சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி பிளான் பண்ணுறாங்கன்னா 10 to 20 crore அதனோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அவங்க இன்ட்டு 2 எக்ஸ்ட்ராவாக வச்சிருப்பாங்க. 20 கோடி ரூபாய் பிளான் வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ராவா 40 கோடி ரூபாய் வச்சிருப்பாங்க. எப்படி வச்சிருப்பாங்கன்னு சொல்றேன்னு கேளுங்க. அவங்க கிட்ட அமௌண்ட் எக்ஸ்ட்ராவே இருக்கும். அந்த மாதிரி நெட் சென்டர்னு ஒன்று பண்ண போறீங்க, எனக்கு ப்ராப்பரா வேணும், ஒரு 10 லட்ச ரூபா எல்லாமே ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. 5 லட்ச ரூபாங்கிறது என்ன பண்ணணும்னா அட்வான்ஸ் கேட்குறாங்களா என்னவோ, அதுக்கப்புறம் ஒரு 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் மெட்டீரியல் வரும். ஜெராக்ஸ் மிஷின் பெருசு வாங்குவீங்க, சிஸ்டம் வாங்குவீங்க. சிஸ்டமோட கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் i5 i7 இருந்தால் ரொம்ப நல்லது. i5ல பார்க்குறேங்க, சரிங்களா. டெஸ்க்டாப் செட்டப் அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய இன்னும் நிறைய மெட்டீரியல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இது நெட் சென்டர்ல டேரெக்டாக லைவ்ல கூட நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் இதை பற்றியும் சொல்கிறேன். பட் முக்கியமான விஷயம் சொல்றது வந்து நமக்கு தடைபட்டக்கூடாது, அதுக்காக பார்க்குறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா லேமினேஷன் மிஷின்ல இருந்து ஜெராக்ஸ் போடுற மிஷின்லேருந்து ஸ்பைரல் பைண்டிங் அப்படின்னு நிறைய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து எவ்வளோ வரும்னா ஒரு 2 to 3 lakhs கிட்ட வரும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ஆயிடுச்சுன்னா ஒரு 8 lakhs கிட்ட கண்டிப்பாக காலி ஆகிடும். மீதி இருக்கிற 2 லட்ச ரூபாங்கிறது ரன்னிங் பேலன்ஸ். கடை ஓடும் ஓடாது, ஒரு நாளைக்கு 100 ரூபாய் கூட வரும். ஒரே ஒரு சர்வீஸ் மட்டும் அப்ளை பண்ணிக்கல, ஒரே ஒரு ஜெராக்ஸ் கூட எடுத்து கொடுத்துட்டு நம்ம உட்கார்ற மாதிரி சூழ்நிலை இருக்கும். இதில் நீங்கள் ஓனாக கடையை போட்டதுக்கப்புறம் தாக்கு பிடிக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி எஃபோர்ட் போடுறீங்கிறத பொறுத்து நீங்கள் குரோ ஆக முடியும். ஸ்டார்டிங் டைமில் உங்களுக்கு ரன்னிங் ஆகாத பட்சத்தில் உங்கள் கடையில் கரண்ட் பில் கட்டணும், வருமானம் வந்தாலும் வரலாலும் கரண்ட் பில் கட்டணும், வாடகை கட்டணும், கவர்மெண்ட்டுக்கான டேக்ஸஸ் சம்திங் விஷயம் இருக்குன்னா நீங்கள் அதையும் கொடுத்து தான் ஆகணும். இந்த மாதிரியான செலவுகளை உங்களால் எப்பயும் எப்படியும் தவிர்க்க முடியாது. நான் சொன்னது இது வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸ்க்கான விஷயம் மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு 10 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கணும். அதாவது நீங்கள் ஒரு 3 to 6 month வரைக்கும் நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு என்ன அமௌண்ட் என்ன வருது இது வரைக்கும் இருக்கணும். இது இல்லாத ஃபேமிலின்னு இருப்பாங்க, நமக்கு ஃபேமிலி இருக்கும், நம்ம சாப்பிடணும். அப்படின்னும் போது அந்த 3 to 6 மந்த்துக்கான அமௌண்ட் ஃபேமிலியை பொறுத்து இருக்கும். சில ஃபேமிலியில் 5,000 முடிப்பீங்க, 10,000 முடிப்பீங்க. என்ன அமௌண்ட்டோ அது தனியாக ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். மினிமம் ஒரு 1 லேக்லேருந்து 2 lakh இது செப்பரேட். நான் பிஸ்னஸ்க்கு சொன்ன 10 lakhs வேற, உங்கள் ஃபேமிலிக்கு சொல்லக்கூடிய அமௌண்ட் வேற. ஏன்னா இதை டிபெண்ட் பண்ணி இருக்காங்க அப்படின்னா இங்கே வரக்கூடிய வருமானத்தை நீங்கள் கொடுத்து தான் ஃபேமிலி ரன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் இருக்குன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இதில் வரும் வராமல் போகும். ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் வரும். ஃபேமிலிலேருந்து நமக்கு ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? அதில் தெளிவாக இருந்துக்கோங்க. அந்த அமௌண்ட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும். மொத்தமாக அவங்ககிட்டையும் கொடுத்துடக்கூடாது, காலி பண்ணுறவங்க. நம்ம வச்சு மாதம் மாதம் இவ்வளோன்னு கொடுத்துட்டு போகணும். ஸோ வந்து ஒரு 12 lakhs இருக்குன்னா ப்ராப்பராக நம்ம கொண்டு போக முடியும். இல்லைங்க என்னால் 1 லட்சம் 2 லட்சத்தை வச்சு ஸ்டார்ட் பண்ணாரு என் ஃப்ரெண்டு போனாரு, பண்ணலாம், கிடையாது. அவங்களுக்கான ஸ்கில் என்ன இருக்கும், உங்களுக்கு ஸ்கில் இருந்தால் பண்ணுங்க. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கஸ்டமர் பேஸ் இருக்குன்னா நீங்கள் பண்ணலாம். இல்லை எதுவுமே தெரியாது ஐயா, இப்போதான் புதுசாக நான் வரேன் அப்படின்னா தயவு செஞ்சு எடுத்தோம் கவுத்தன் பண்ணாதீங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்கள் லைஃபோட அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போக போறீங்க. நல்லபடியாக கொண்டு போகணும்னா இந்த அளவுக்கு இருந்தால் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு சில இடத்துல மெயின்ல நல்லா ஜங்ஷனான இடத்துலயே அட்வான்ஸ் 1 லட்சம் 2 லட்சத்துலேயே கிடைக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம். நான் சொன்ன அமௌண்ட்லேருந்து அட்வான்ஸ் அந்த அமௌண்ட் போக உங்கள் பிஸ்னஸ்க்கான ரன்னிங் பேலன்ஸ் ஹோமுக்கு கொடுக்குறது, இதை மட்டும் நீங்கள் வச்சு உங்கள் தொழிலை நல்லபடியாக நடத்தலாம். புரிஞ்சிச்சிங்களா? இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கக்கூடியது அந்த ஐடியா மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம் Net Center start பண்ணுறதுக்கு. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நெட் சென்டரில் என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 ஜெராக்ஸ். ஜெராக்ஸ் மட்டுமே யோசிக்கக்கூடாது. ஜெராக்ஸ் போடுவோம். ஜெராக்ஸ்லேயும் நல்ல ப்ராஃபிட் இருக்குது. சென்டரான பிளேசஸ் இருந்தாங்கன்னா ஜெராக்ஸ் போடுறதுக்கு நமக்கு அதுக்கு ஒரு ஆளும் தேவைப்படும். ஃபியூச்சரில் சொல்கிறேன், ஸ்டார்டிங்கில் நீங்கள் தான் பார்க்கணும். எல்லா வேலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அது பார்த்து கற்றுக்கிறதுக்கு அப்புறம் ஜெராக்ஸ் நீங்கள் இறங்கி போடணும். அப்புறம் Online Services, என்னென்ன சர்வீசஸ் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம லிஸ்ட்டு போட்டோம்னா ஒரு 50 to 100 வரைக்கும் இருக்கும். ஆதார் சேவை மையம், ரேஷன் கார்டு, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணுறது, டிஆர்பி, இன்னும் சொல்ல போனால் இருக்குது. சொன்னோம்னா அதுக்கே நமக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் ஆகிடும். என்னென்ன சர்வீசஸ் அப்படிங்கிறது நீங்கள் ஒன்று ஒன்றா அப்ளை பண்ண அப்ளை பண்ண கஸ்டமர் வர வர தெரிஞ்சுப்பீங்க.
இல்லை ஒர்க் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துல இருந்தே நீங்கள் நோட் போட்டு எழுதி ப்ராப்பராக கொண்டு வந்துடணும். பிஸ்னஸ்க்கு வரீங்கன்னா நமக்கு எல்லாமே தெளிவாக தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? இதில் வந்து சில பேர் நினச்சிக்கலாம் நம்ம கடையை ஓப்பன் பண்ணிடுவோம், ஸ்டாஃப் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸ்டாஃப் இருப்பாங்க. சப்போஸ் நமக்கு அவங்களுக்கு ஒரு சின்ன முரண்பாடாவது ஏதோ ஒரு கஷ்டம் வருதுன்னா வெளியே போயிட்டாங்கன்னா நம்ம தான் பார்த்தாகணும். ஸோ நமக்கு தெளிவாக தெரியணும். ஸ்டார்டிங்கில் வரும்போது ஒரு மாதம் 2 மாதம் இல்லை ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு சர்வீஸ் அப்ளை பண்ணுற தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு தடவை ஒருத்தர் வந்து கஷ்டப்பட்டுட்டாங்கன்னா திரும்ப நம்ம கிட்ட வரமாட்டாங்க, பயப்படுவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்க கிட்ட அதை அப்ளை பண்ணுறீங்க, ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே கரெக்டாக கொண்டு போயிடணும். இல்லை பர்ஃபெக்டான ஸ்டாஃப் இருக்காங்கன்னா அவங்க அப்ளை பண்ணும்போது நீங்கள் பார்த்து கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சும்மா உங்கள் டாக்குமெண்ட்டை வச்சு நீங்களாம் ஒன்று ஒன்று அப்ளை பண்ணணும். உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி அப்ளை பண்ணுறது, உங்கள் வீட்டு ரேஷன் கார்டுன்னு சும்மா அப்ளை பண்ணி லாஸ்ட்டில் சப்மிட் கொடுக்காம கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணி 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 உங்களை வச்சு நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு கஸ்டமர் கிட்ட போகும்போது கரெக்டாக நீங்கள் பண்ணணும். அப்போ தான் கஸ்டமர் நம்ம கிட்ட ரெகுலராக வருவாங்க. ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம கரெக்ட் பண்ணி கொண்டு போய் ஆகணும். இப்போ என்னென்ன விஷயம், ஜெராக்ஸ் மிஷின் சிஸ்டம் இருக்கணும் Online Service அப்ளை பண்ணுறதுக்கு. அப்புறம் லேமினேஷன், ஏன்னா கார்டெல்லாம் சில நம்ம போட்டு தர மாதிரி இருக்கும். கார்டு வச்சுக்கிட்டு நீங்கள் லேமினேஷன் வச்சு நீங்கள் கார்டு மிஷினில் போட்டு அதை எடுத்து கொடுத்துடணும். ஓகே, இது முடிஞ்சிருச்சா? இப்போதைக்கு ரொம்ப ரொம்ப எசென்ஷியல்னு பார்த்தா நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்னென்ன பண்ண போறீங்க, ஸ்பைரல் பைண்டிங், இன்னும் எக்கச்சக்கமான விஷயம் இருக்குது. நான் சொல்கிறது ஸ்டார்ட் அப். உங்களுக்கு நீங்கள் போய் நேரில் பார்த்து உங்களுக்கு என்னென்ன செட் ஆகும்னு சொல்லி அந்தந்த ப்ராடக்ட்ஸை வாங்கி போட்டு அந்தந்த சர்வீசஸை நீங்கள் கொடுக்கலாம். வெறும் ஜெராக்ஸ் மட்டுமே போட்டு 1000லேருந்து 2000 வரைக்கும் ஏர்ன் பண்ணக்கூடிய நெட் சென்டர்ஸ் எல்லாமே இருக்குது. ஆன்லைன் சர்வீசஸில் நல்ல location நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1 இயர் 2 இயர் போன கடைகளில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 1000லேருந்து 3000 வரைக்கும் ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லதை மட்டும் நான் சொல்லலை, கெட்டதும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது எல்லாமே நல்ல ஸ்டார்ட் ஆகிட்டு 2 வருஷம் 3 வருஷம் போய் நல்ல ஃபேஸ் வேல்யூ, நல்ல கடையோட நற்பெயர் கிடைச்சதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய காசு. ஆனால் ஸ்டார்ட் அப்பில் வெறும் 100 ரூபா கூட இல்லாமல் நீங்கள் எந்திரிச்சு போவீங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து. இதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். மார்க்கெட்டிங், என்ன மார்க்கெட்டிங் அப்படின்னா, நீங்கள் ஒரு லொக்கேஷனில் ஒரு ஊருக்குள்ளே இருக்கீங்கன்னா, பெரிய ஊராக இருக்கா கடையா, கடை ஓப்பனிங்ல இருந்து நீங்கள் என்ன பண்ணணும், நோட்டீஸ் கொடுக்க ஆரம்பிச்சிடணும். கடை திறக்க போகிறேன், எல்லாரும் வந்துருங்க. ஒரு ஒரு கடையிலுமே அவங்க ஃப்ரீயாக இருக்காங்க அப்படின்னா அந்த கடைகளை நீங்கள் பொறுமையாக பேசணும். இந்த மாதிரி என்ன இப்படி பண்ணுறேன்னா நீங்கள் கடைக்கு கண்டிப்பாக வந்தாகணுன்னு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டு உங்கள் கடை இருக்குன்றதை அவங்க மைண்டில் சேவ் பண்ண வச்சிடணும். சேவ் பண்ணி வச்சிங்கன்னா தான் திரும்ப வந்து அவங்களுக்கு அப்ளை பண்ணணும். ஏதாவது ஒரு ஆன்லைன் சர்வீஸ்க்கு போகணும்னா தம்பி ஒருத்தன் சொன்னானேங்கிற ஒரு தாட் திங்கிங் வரும். ஆல்ரெடி அவங்க ஒரு கடையில் போயிட்டு இருப்பாங்க, இருந்தாலும் ஒரு திங்கிங் வரலாம். இல்லை ஆல்ரெடி அவங்க பண்ணிட்டு இருக்க கடையில் கொஞ்சம் சரியாக பண்ணலைன்னும் போது நமக்கு அது ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நம்ம ஈஸியாக பயன்படுத்திக்கணும். இந்த ஒரு ஃபர்ஸ்ட் கடை ஓப்பனிங்ல ஒரு மார்க்கெட்டிங் மெத்தட் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன மெத்தட்னா, கடை ரன்னிங் ஆகிட்டு இருக்கும் போது ஓப்பன் ஆயிடுச்சு, முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கூட்டம் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு செஞ்சு ஒரு டவுன் இருக்கு, அந்த டவுன்ல ஒரு 500 கடை இருக்குன்னா ஒரு 10:1 கணக்கில் வச்சுக்கோங்க. ஒரு 50 கடைக்காரங்களாவது குறைஞ்சபட்சம் சரி வச்சாங்களேன்னு சொல்லிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னா, ரன்னிங் ஆகிட்டு இருக்கும் போது ஒரு 2 வாரம் இல்லை 3 வாரத்துக்குள்ள நீங்க ஒரு மார்க்கெட்டிங் இறங்கணும். எப்படின்னா மறுபடியும் அந்த கடைங்களுக்கு எல்லாத்துக்குமே போயிட்டு மறுபடியும் ஷீட்டு கொடுத்து இந்தந்த ரேட்ல நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஸ்டார்டிங்ல ஜெராக்ஸ் போடும்போது மற்றவங்க என்ன பண்றாங்களோ அதை விட நம்ம கொஞ்சம் கம்மியாக பண்ணணும். நம்ம அசலுக்கு கீழே போயிடக்கூடாது. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதையும் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. இது வந்து முதல் மாதம் ஆஃபர்னு சொல்லிட்டு ஜெராக்ஸ் போடுறதுக்கோ சர்வீஸ் கொடுக்கறதுக்கோ கொஞ்சம் கம்மியாக ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து நம்ம கிட்ட இந்த சர்வீஸ்லாம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுங்க. கூச்சமே படக்கூடாது. நிறைய பசங்க பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்க்கு யாரோ ஒருத்தருக்காக இறங்கி வேலை செய்கிறாங்க. அந்த விஷயத்த நமக்காக நம்ம தொழிலுக்கு நம்ம ஸ்டார்டிங்ல விதைய விதைச்சிட்டோம் அப்படின்னா பழகிட்டாங்க, மக்கள் வராங்கன்னா அதுக்கப்புறம் ரெஃபர் ரெஃபர் ரெஃபர்னு சொல்லிட்டு நீங்க ஆஃபீஸ்ல உட்காந்தபடி பண்ணலாம். ஆனால் ஸ்டார்டிங்ல நம்ம மார்க்கெட்டிங் இறங்கினா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், தொழிலை கொண்டு போக முடியும். விதை ஸ்டார்டிங் மட்டும்தான். நம்ம வந்து சிலர்லாம் மார்க்கெட்டிங் பார்த்தா வருஷ கணக்கில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க யாரோ பிசினஸ்க்காக. நம்ம பிசினஸ் ஸ்டார்டிங்ல மட்டும்தான் நம்ம மார்க்கெட்டிங் பண்ண போறோம். அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, சரியா? இப்போ இந்த மார்க்கெட்டிங் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னன்னா ஸ்கூல், காலேஜஸ், பிரைவேட் செக்டார் இருக்காங்க, இல்ல கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் எந்தெந்த இடத்துல இந்த ஆன்லைன் சர்வீஸ்க்கான தேவைகள் இருக்கோ அங்க எல்லாமே நீங்க நேரடியாக போய் அணுகி பேசிக்கிறது நல்லது. ஒரு வாரத்தை இந்த மாதிரி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கு தேவைன்னா பண்ணிக்கோங்க, நாங்கள் இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெளிவாக பேசி உங்களுக்கான பிசினஸ் லீடை கொண்டு வரக்கூடிய வேலையை நீங்க பண்ணணும். இது வரைக்கும் இந்த விஷயம் ஸ்டார்ட் பண்றதுக்கும் சம் மெட்டீரியல் சொல்லியிருக்கேன். பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி கொண்டு போகணுங்கிறது உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல முடியல, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும் பிஸ்னஸில். இப்போ இது எல்லாமே நான் சொன்ன விஷயத்துலேருந்து உங்களுக்கு நான் ஃபைனல் டச் வந்துடுறேன். நம்பர் 1 பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். யாரும் நம்பியெல்லாம் இறங்கக்கூடாது. நமக்கு சர்வீஸ் பண்ண, நமக்கு Online Service எல்லாமே அப்ளை பண்ண தெரியணும். ஜெராக்ஸ் மிஷின் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்றது கொஞ்சமாக தெரிஞ்சிருக்கணும். ஜெராக்ஸ் நம்ம போடணும். நமக்கு வேலை தெரிஞ்சிட்டு தான் இன்னொருத்தர வேலைக்கு கூட வச்சு வாங்கணும். சப்போஸ் லீவ் போடுறாங்க, அவங்க இல்லைன்னா நம்ம இறங்கி வேலை செய்யக்கூடிய இருந்தால் மட்டும்தான் பண்ணணும். நம்பர் 1. நம்பர் 2, அமௌண்ட் சொன்ன மாதிரி கொஞ்சம் காசு வச்சுக்கிட்டுலாம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. பண்ணால் சூப்பராக பக்காவாக பண்ணணும். கொஞ்சம் வச்சுட்டு பிக்கப் ஆகிடும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கான மக்கள் இருக்காங்க, உங்களுக்கு தேடி வருவாங்கன்னா பண்ணுங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி அமௌண்ட்டு ப்ராப்பராக வச்சுக்கிட்டு எல்லாத்துக்குமே ஃபிக்ஸ் செக்யூரிட்டி அமௌண்ட்லேருந்து எல்லாமே தெளிவாக வச்சு பண்ணுங்க. மூணாவது விஷயம் மார்க்கெட்டிங். நீங்கள் இறங்கி உங்கள் பிஸ்னஸ்க்கு தெளிவாக மார்க்கெட்டிங் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் ஷாப்பை நல்லபடியாக கொண்டு வர முடியும். கடையிலே உட்காந்துக்கிட்டு நான் காலைல வருவேன், வத்தி ஏற்றி கும்பிட்டுட்டு நான் போவேன்னா படம் ஓடாது. இருக்கக்கூடிய இடத்துக்கு எல்லாமே மார்க்கெட்டிங் நம்ம பிஸ்னஸ்க்கு நம்ம தான் இறங்கி போட்டு போட்டு உழைக்கணும். இது மாதிரி பண்ணிக்கோங்க. சிஸ்டம்லேருந்து அந்த சொன்னக்கூடிய மெட்டீரியல் அது எல்லாமே வாங்கி போட்டு பக்காவாக பண்ணுங்க. மினிமம் 3 to 6 month வரைக்கும் நெட் சென்டரில் எங்கேயாவது ஒர்க் பண்ணுங்க, அப்போ தான் சரி வரும். நீங்கள் கடையை வச்சு நீங்கள் மென்மேலும் வளரணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். தயவு செஞ்சு சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணி இதெல்லாம் இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா ஸ்டார்ட் பண்ணாதீங்க, சரியா? உங்களை வந்து பூஸ்டப் பண்ணி பாசிட்டிவிட்டிலாம் கொண்டு போயிட்டு தப்பான விஷயம் கொண்டு போகக்கூடாது. கரெக்டாக ப்ராப்பராக இருந்தால் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. இது வரைக்கும் விஷயம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா தயவு செஞ்சு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் கொடுங்க. அப்போ தான் இது மாதிரி நல்ல இன்ஃபர்மேஷன் சொல்கிறத நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய தமிழ். Thank you.